உலகெங்கும் இருக்கும் Reflect Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு டிசம்பர் மாத பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாத பலன்கள்ல இந்த டிசம்பர் மாதம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாத பலன்களாக இருக்கும். ஏன்னா இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் தன்மையை பொறுத்து ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு அமைப்புகள் கிடைக்க போகுது, அதே சமயத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் வழிபட வேண்டிய ஒரு தெய்வம். ஏன்னா இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகள் இன்னும் நிறைவுக்கு வராம இருந்தது அப்படின்னா இந்த மாதத்துல நம்ம வழிபட வேண்டிய அந்த தெய்வத்தினுடைய கோயில் ஸ்தலத்தை சொல்லியிருக்கிறோம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
ரிஷப ராசி என்பர்கள் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இந்த மாதத்துல முதல்ல சஞ்சரிக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஆகப்பட்டவர் இருபதாம் தேதி தான் அந்த தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். இந்த இருபதாம் தேதி பெயர்ச்சியாக கூடிய அந்த சுக்கிரன் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்கு போறார். அதனால இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஏழாம் இடத்துலதான் உங்களுடைய ராசி அதிபதி பயணிக்க போறாரு. இதனால ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு இந்த மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அதே சமயத்துல உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய சிந்தனைகளும் பாத்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். இது நாள் வரைக்கும் இருந்த ஒரு ஆஹ் எண்ணங்களை எல்லாம் தாண்டி இந்த மாதம் மிகவும் ஒரு அருமையான ஒரு காலகட்டத்துலதான் இந்த ரிஷபராசி என்பர்கள் பயணிக்க போறாங்க. ஏன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு குரு பகவான் உச்ச நிலையிலிருந்து உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போறார். அந்த இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய அந்த குரு பகவான் வக்ரத்தன்மையோடு தான் இருக்கிறார். அதனால உங்களுக்கு முழுமையான ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம். இந்த ரிஷப ராசி என்பர்கள் பெரும்பாலான அன்பர்கள் பாத்தீங்கன்னா ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு உணர்வுகள் அப்படின்றது அதிகமாக இருக்கும். அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை ரொம்ப கலகலப்பா ரொம்ப சந்தோஷமா வச்சிருப்பாங்க. ஆனா அவர்களுக்கு பாத்தீங்கன்னா மற்றவர்கள் அழுதால் இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுல மிகவும் பெரிய பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருமண உறவுகள்ல, அதாவது கணவன் மனைவி ஆஹ் உறவுகள்ல இந்த மாதிரியான சில உணர்ச்சிகள் மிகப்பெரிய அளவுக்கு பிரிவினையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா ரிஷபராசி என்பர்கள் தன்னை சார்ந்தவர்கள் எப்போதுமே ஒரு துன்பத்துல இருக்கக்கூடாது, ஒரு அழுகை அப்படின்றதே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இவர்களுக்கு அமைந்த அந்த திருமண உறவுகளோ பாத்தீங்கன்னா எப்போதுமே சண்டை போட்டுக்கிட்டும் எந்த விதமான ஒரு நகைச்சுவையான ஒரு குணம் இல்லாமலும் எப்போதுமே கடுகடுன்னு இருக்கக்கூடிய ஒரு முக பாவனைகள் தான் இந்த ரிஷப ராசிக்கு அமைந்த திருமண உறவுகள் இருக்கும். அதனால தன்னுடைய வாழ்க்கைய வீணா போச்சு, நம்ம என்னைக்கு இந்த திருமணத்துக்குள்ள வந்தோமோ அன்னையில இருந்தே நமக்கு மிகப்பெரிய அளவுல நம்மளுடைய சந்தோஷம் பறிக்கப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரியாக தான் இவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஆனாலும் இவர்கள் வெளியிடத்துல பாத்தீங்கன்னா இந்த குடும்ப உறவுகள்ல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை வெளியிடத்திற்கு கொண்டு போகாமல் வெளியிடத்துல நல்ல ஒரு நகைச்சுவையாக இருக்கிறவங்க எல்லாரையும் நல்லா சந்தோஷப்படுத்திட்டு அவர்களினுடைய துக்கங்களையும் சரி செய்பவர்களாக தான் இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. ஆனா ரிஷபராசி என்பர்களுக்கு இவர்களினுடைய வாழ்க்கையில கடந்த ஒரு இரண்டு வருடத்திற்கு மேலாக வேலை சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், வெளிநாட்டுல இருக்கிறவங்க மிக பெரிய அளவுல பாதிக்கப்பட்டுட்டாங்க. அந்த வேலையில நல்ல பொசிஷன்ல இருந்து அதுக்கப்புறமா அந்த பொசிஷன்ல இருந்து வெளியில வந்து இன்னொரு வேலை நல்லா கிடைக்கும் அப்படின்னு நம்பி அதுல இருந்து வெளியில வந்துட்டு திரும்ப அந்த இழப்புகளை இவர்களால ஈடுகட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறாங்க. எந்த விதத்துல எப்போ இந்த மாதிரியாக பாதிக்கப்பட்டோம் அப்படின்றது கூட அறியாத ஒரு நிலைமையில தான் இந்த ரிஷபராசி என்பர்கள் இருக்கிறீங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த வெளிநாட்டுல திருமண உறவுகள்ல மிகப்பெரிய ஒரு பிரிவினைகள், அதாவது ஒரே வீட்டுலதான் சேர்ந்து இருப்பாங்க, ஆனாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க. அந்த குழந்தைகளும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல இந்த ரிஷபராசி என்பர்களினுடைய குடும்பத்துல மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. அதாவது அம்மா அப்பா பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் தனித்தனியா இருப்பாங்க. இவர்களுக்கு அந்த குழந்தைகளுக்கு நடுநிலைமையாக இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதனால இந்த குழந்தைகளினுடைய ரிஷபராசி என்பர்களினுடைய குழந்தைகளினுடைய கல்வி வாழ்க்கை அப்படின்றது கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டு இருக்கு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள்ல இந்த ரிஷபராசி என்பர்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வந்தாலும் கூட வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல எந்த பெரிய அளவுக்கும் சாட்டிஸ்பாக்சன் அப்படின்றது இல்லை. அந்த திருப்திகரம் அப்படின்றது இவர்களுக்கு இல்லாமல் இருக்கிறதா இவர்களினுடைய ஒரு பெரிய மனதளவு ஒரு குழப்பமாகவே இருக்கும். அது எல்லாத்தையும் இருந்துமே மீண்டு வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த ரிஷப ராசி பாத்தீங்கன்னா ஒரு நில ராசி. இந்த நில ராசி அப்படின்றதுனால பாத்தீங்கன்னா இவர்கள் அதிகப்படியாக ஒரு அஹ் நிம்மதியை எங்க இவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு எளிமையாக வாழக்கூடிய இடத்துலதான் இவர்களுக்கு அதிகமாக ஒரு விருப்பம் இருக்கும். அதே மாதிரி கிரிவலம் போகிறது, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நடைப்பயிற்சி, யோகா, இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல அதிகமாக விருப்பம் இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க.
இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய மீடியா சம்பந்தப்பட்ட ஃபீல்டுல மிகப்பெரிய அளவுக்கு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இவர்களினுடைய வேலையில ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு மாற்ற அமைப்புகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய பிரயாணங்கள் மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பிரயாணங்களாக இருக்கும். ஏதாவது ஒரு தொழில் ரீதியாகவோ வேலை ரீதியாகவோ எங்கேயாவது பிரயாணங்கள் வச்சிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல அந்த பிரயாணங்கள் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரயாணங்களாகவும் அதிலிருந்து நிறைய ஒரு வருமானத்தை பெறக்கூடிய ஒரு பிரயாணங்களாகவும் தான் இருக்க போகுது. மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் சொத்து வாங்கக்கூடிய ஒரு முயற்சிகள்ல ஈடுபட போறீங்க. சுயமாக ஒரு சொத்துக்கள் வாங்குவதற்கும் அடுத்து பூர்வீக சொத்துக்கள் இருந்து சில பிரச்சனைகள் தீர்வதற்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த ரிஷப ராசி அன்பர்கள் தன்னுடைய வியாதி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருந்து மீண்டு வந்தாலும் கூட இந்த மாதத்தின் இறுதியில் இந்த சுகர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மீண்டும் ஒரு அதிகமாகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும், அடுத்து பாத்தீங்கன்னா அதற்குண்டான ஒரு ஆஹ் ட்ரீட்மெண்ட் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியா இருக்கும். இந்த காலகட்டம் அடுத்து வரக்கூடிய ஒரு மாதத்திற்கு, இந்த டிசம்பர் மாதத்தின் இறுதியிலிருந்து ஒரு ஜனவரி மாதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வியாதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே ஃபுட்டு உடைய அதாவது உணவு சார்ந்த ஒரு பழக்கங்கள்ல ரொம்ப கண்ட்ரோல்டா இருக்கிறது நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முழுவதுமாக இந்த மாதத்துல அவாய்ட் பண்ணணும். முடிஞ்சால் ஒரு இரண்டு நாட்களுக்கு விரதம் இருக்கக்கூடிய ஒரு முறையை கடைபிடிங்க இந்த ரிஷபராசி என்பவர்கள். இது டிசம்பர் மாசம் மட்டும்தான். ஏன் அதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நீங்க எந்த தெய்வத்துக்குனாலும் இருக்கலாம். உங்களுக்கு நீங்க முருகனை பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு சஷ்டி அன்னைக்கு விரதம் இருங்க. இல்ல சிவனை பிடிக்கும் அப்படின்றவங்க பிரதோஷத்து அன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க. இல்ல எனக்கு பெருமாளை தான் பிடிக்கும் அப்படின்றவங்க அந்த ஆஹ் புதன்கிழமை அன்னைக்கோ இல்ல ஏகாதசி அன்னைக்கோ நீங்க தாராளமாக விரதம் இருக்கலாம். இந்த மாதிரியாக இந்த ரிஷபராசி என்பர்கள் உணவு சம்பந்தப்பட்ட பழக்க வழக்கங்கள்ல இந்த மாதம் மட்டும் ரொம்ப கண்ட்ரோல்டா இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல வரக்கூடிய மாதங்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொந்தரவை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் நீங்க வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நந்தீஸ்வரரை வழிபாடு பண்ணணும். சிவனினுடைய அம்சமான அந்த நந்தீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணலாம். முடியாதவங்க பிரதோஷ வழிபாடு அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பிரதோஷ வழிபாடுல நீங்க செய்ய வேண்டிய ஒரு பிரார்த்தனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த உங்களுக்கு நீங்க இந்த ஒரு பிரதோஷம் அட்டன் பண்றீங்க அப்படின்னா அடுத்த பிரதோஷத்துக்குள்ள உங்களுடைய ஒரு ஏதாவது ஒரு கோரிக்கையை வைங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணுமோ இல்ல திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்புகள் வரணும் அப்படின்றவங்க ஏதோ ஒரு கோரிக்கை அந்த பிரதோஷ நந்தியம் பெருமாளுக்கு வந்து ஒரு ஆஹ் அபிஷேகத்துக்கு கொடுக்கறதோ இல்ல அங்க கோயிலுக்கு உண்டான செலவை செய்யறதோ இந்த மாதிரியான ஏதோ ஒரு கோரிக்கை வைங்க. அடுத்த பிரதோஷத்துக்கு எனக்கு இதை நிறைவேற்றி கொடுத்தேன்னா நான் உனக்கு இதை செய்யறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு நேர்த்தி கடன் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த பிரதோஷத்துக்குள்ள இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த நந்தீஸ்வரருக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலம் என்ன அப்படின்னு நம்ம அங்க எங்க போய் நம்ம வழிபாடு பண்ணுனா நல்லா இருக்கும். இந்த டிசம்பர் மாதம் மினிமம் ஒரு டூ டைம்ஸ் நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். எந்த ஊரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஹ் பது பசுபதீஸ்வரர் திருவாடுதுறை திருவடுதுறை ஆதீன நந்தீஸ்வரர், அதாவது மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய பசுபதீஸ்வரர் கோயிலுக்கு. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுமையான ஒரு மாற்றங்கள் மேக்சிமம் பாத்தீங்கன்னா உங்களுடைய நான் முதல்லயே சொன்ன மாதிரி வேலையில இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போய் மிகப்பெரிய அளவுக்கு பிரார்த்தனைகளை பண்ணிட்டு வாங்க. முழுவதுமா நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது, ஆண்டின் கடைசி மாதமாகிய டிசம்பர் மாதம் எப்படி முடிய போகுது, இந்த ஆண்டு எப்படி நமக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு முடிய போகுது, எது மாதிரி ஒரு தன்மையில் முடியுதுங்கிறத நம்ம சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி மூடநம்பிக்கையில் போகாமல், உள்ளது உள்ளவாறு ஒளி தத்துவ அடிப்படையில் நம்ம அறிவியல் சார்ந்த முறையில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்துல குரு இருந்தவர் அதிவகரமாக கடகத்தில் ஒரு டெம்பரரியாக ஒரு பதினஞ்சு இருபது முப்பது நாட்கள் வந்து கடகத்தில் இருந்தவர் டிசம்பர் ஒரு முதல் வாரத்துக்கு அப்புறம் மீண்டும் அவர் இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற மிதுனத்துக்கு போகிறார். பதினொன்றாம் இடத்தில் சனி நீடித்திருக்கிறார், பத்தாம் இடத்தில் ராகு இருக்கிறார், நாலாம் இடத்தில் கேது இருக்கிறார். இதுதான் ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம். அதே சமயத்துல ராசி அதிபதியாகிய சுக்கிரன் ஏழாம் இடத்திலிருந்து ராசியவே பார்க்கிறார், குரு பார்வை பெறுகிறார். செவ்வாய் அவரோட வீடு கொடுத்த செவ்வாயும் ஏழாம் இடத்திலே இருந்து குரு பார்வை பெறுகிறார். அதே சமயத்துல சூரியனும் பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் ரெண்டு வாரத்துல குரு பார்வை பெற்று ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. ஸோ ஏழாம் இடத்துல மூன்று கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் குரு பார்வை, உச்ச குருவின் பார்வை பெறுகிறார். இது ஒரு நல்ல அமைப்பு. ஸோ குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயங்கள், சுப விஷயங்கள், அன்னோனியம் அதிகமாக வர்றது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதிகமாக லாபம் பெறுவது, பார்ட்னர்ஷிப் மூலமாக கொஞ்சம் ஆதாயம் பெறுவது, அதுபோல் நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய இந்த மூணு கிரகத்தின் சஞ்சாரம் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து உச்ச குருவின் பார்வை பார்ப்பது மிகவும் அருமை. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இந்த டைமை நீங்கள் வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கணும்.
வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். அதே சமயத்தில் திருமண தடைகள் இருக்கக்கூடிய இளம் வயதினருக்கு நல்ல திருமணம் அமையக்கூடிய அமைப்பு. தொழில் மாற்றங்கள், தொழில் வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு நம்ம அபிவிரிக்கணும், ஒரு பார்ட்னர்ஷிப், ஒரு அசோசியேஷன், ஒரு அக்ரிமெண்ட்டு, அது மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது நம்ம வந்து கொஞ்சம் அது மாதிரி சேர்ந்து நம்ம தொழிலை வந்து கொஞ்சம் அபிவிருத்தி பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக காட்டுதுங்க. ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது ஃபஸ்ட்டு டூ வீக்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு மாறுகிறார்கள் செவ்வாய், சுக்கிரன், சூரியன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் கொஞ்சம் விலகுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகிற மாதிரி இருக்குது. ஸோ எது செய்கிறதா இருந்தாலும் December first week and second வீக்கில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டடாக நம்ம சில முக்கியமான காரியங்கள்லாம் செய்யும் பொழுது அற்புதமான பலன்கள் நாம் எதிர்பார்க்கலாம். மாணவ செல்வங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு. புதன் வந்து நட்பு வீட்டில் இருக்கிறார். குருவின் பார்வை பெறுகிறப்போ நல்லா பிரைட்டாக படிக்கிறது, ஃபோக்கஸ்டாக இருக்கிறது, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு வேணுங்கிற விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் உத்வேகமாக செயல்படக்கூடிய அமைப்பு, கான்சன்ட்ரேட்டடாக பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் கட்டாயம் உண்டு. புரியுதா? இது வரைக்கும் புரியாத விஷயங்கள்லாம் புரியக்கூடிய அமைப்புகள், ஸ்திரத்தன்மையோட எல்லாமே செய்யக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ நல்லா கிட்டத்தட்ட ஒரு நாலு கிரகம் உச்ச குருவின் பார்வை பெறுவது ரொம்ப முக்கியம், ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயம். ஸோ அதனால் இளம் வயதியர், காலேஜுக்கு போயிட்டுருக்கிறவங்க, கல்யாணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, அவங்க கரியர் ஸ்டார்ட் ஆகிறது, நல்லாவே அவங்கவுங்களுடைய வா வாழ்க்கையில் அவங்கவுங்களுடைய வயசுக்கேற்ற எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து அந்த முதல் ரெண்டு வாரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் சீனியர் சிட்டிசன்ஸும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மா மாதத்தின் இறுதியில் கடந்து கட தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் என்று சொல்லப்படுகிற அந்த செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் உபாதைகள், பிரச்சனைகள், திடீர்னு ஏதோ நம்ம ஸ்லிப் ஆகுறது, விழுகிறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் வந்து எந்தவித சுபத்துவம் இல்லாமல் ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடம் போகிறது வந்து ஜாதகத்துலேயும் கொஞ்சம் தப்பான தசாபுக்திகள் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பாதிக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் ச லாஸ்ட்டு டூ வீக்ஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள், கோச்சார அமைப்புகள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு கொடுக்க தான் செய்கிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் உள்ள ஒரு மாதமாக டிசம்பர் மாதம் கட்டாயம் உண்டு. அதே சமயத்தில் வெளிநாடு போகணும், ட்ராவல் பண்ணணும், ஹாலிடேஸில் வந்து நம்ம ட்ராவல் போகிறோம் அப்படின்னா தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கில் நல்லாவே அது போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ட்ராவலிங் அப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இரவு நேரம் ட்ராவல் பண்ணுறப்போ உங்களுடைய உடைமைகள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. மற்றபடி சனியின் சஞ்சாரம் நல்லா இருக்குது, குருவின் சஞ்சாரம் நல்லா இருக்குது, பண வரவுகள் நல்லா இருக்கும், பிரச்சனைகள் இல்லை. எந்த அளவுக்கு செலவாகுதோ அந்த அளவுக்கு பண வரவுகளும் இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். தொழிலில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு புதிய தொடர்பு மூலமாக ஒரு முன்னேற்றம், அந்நிய தொடர்புகளாக ஒரு உருவாக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ராகு திசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் தொழில் மேன்மை, தொழில் ஒன்றுக்கு ரெண்டு தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து வரக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதில் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, மிருகஷீர நட்சத்திரம் முதல் ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, கிருத்திகை நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்கள் செகண்ட் தேர்ட் ஃபோர்த் பாதத்தை பிறந்தவங்களாலும் சரி, ஓரளவுக்கு நல்ல பலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. இதில் முதல் டூ வீக்ஸ் வந்து நல்லாவே நீங்கள் யூஸ் பண்ணி சில விஷயங்கள் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஒப்பந்தம், நல்ல ஒரு கான்ட்ராக்ட், புதுசான ஒரு விஷயத்தில் போய் அதில் போய் கொஞ்சம் starting point of a good thing to come, ஒரு பெரிய விஷயத்துக்கு வேணுங்கிற ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் போடுற மாதிரி சில விஷயங்கள் நல்லபடியாக செய்யக்கூடிய அமைப்புகளாக இருக்குது. திருமண விஷயங்கள் நல்லாவே நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கலப்பு திருமணங்கள், காதல் வேறு காதலில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷமாகவே பெற்றோர்கள் சம்மதம் காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு சம்மதம் கிடைத்து திருமணம் அரேஞ்ச் பண்ணக்கூடிய, திருமணம் நடக்கக்கூடிய, திருமணம் நிச்சயமிக்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இருக்குது. இது ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வந்து எத்தகைய ஒரு தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அதில் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, தசநாதன் புக்திநாதன் என்ன ஸ்தான பலத்தில் இருக்கிறார், யாரால் பார்க்கப்படுகிறார், எப்படி இருக்கிறார், அந்த தசநாதனும் புக்திநாதனும் இப்போ நம்ம பேசின கோச்சாரத்தில் எந்த அமைப்பில் அவங்க வந்து போயிட்டுருக்காங்க, இதெல்லாம் ஒருங்கிணைத்து அந்த தசாபுக்திகளும் இந்த கோச்சார அமைப்பும் பெயர்ச்சி பலனையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது துல்லியமாக அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம் ஆறு மாதம் ஒன் இயர் எப்படி இருக்க போகுது, வாழ்க்கை எது மாதிரி விஷயங்களாக நம்ம திருப்பம் திருப்பம் வரப்போகிறது, எது நமக்கு பிராப்தமாக இருக்கிறது, எது நமக்கு பிராப்தமாக இல்லை, எந்த டைரக்ஷன் நம்ம நம்ம லைஃப் போகுதுங்கிற மாதிரி சில முடிவுகளை நம்ம எடுத்து தேவையற்ற விஷயங்களை கழித்து நம்ம என்ன நமக்கு காட்டுதோ, நமக்கு என்ன தசைகள் போகுதோ, என்ன புக்திகள் போகுதோ, நம்ம கிரகங்கள் என்ன குறிக்காட்டுகிறதோ அதுக்கு தந்த தகுந்த ஒரு செயல்பாடுகளையும் திட்டங்களையும் தீட்டி அதுக்கு தகுந்த முயற்சிகளை அந்த டைரக்ஷனில் நம்ம செய்யும் பொழுது எந்த மாதிரி துறையில் வேலைக்கு போகிறது நல்லது, எந்த மாதிரி துறை நமக்கு ஃபார்ச்சுனேட்டாக இருக்குது, எந்த படிப்பு நமக்கு உகந்ததாக இருக்குது, எந்த நேரத்தில் நம்ம வீடு கட்டலாம், எந்த நேரத்தில் சொத்து வாங்கலாம், எந்த நேரத்தில் விற்கலாம், எந்த நேரத்தில் வெளிநாடு போகலாம், எந்த நேரத்தில் வியாபாரத்தை அபிவிரிக்கலாம், எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், அது மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஜாதக பிரகாரம் உங்கள் லக்னத்துக்கு யோகமான தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, இந்த கோச்சார தாக்கங்கள் எப்படி இருக்குதுங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து நாம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நாம் வந்து எந்த விதத்திலும் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளமாறு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஓரளவுக்கு என்ன மாற ஒரு டைரக்ஷனில் அடுத்த வரக்கூடிய அமைப்புகள் நமக்கு காட்டுது. அதுக்கு தகுந்த முடிவுகளையும் அதுக்கு தகுந்த திட்டங்களையும் நாம் வகுக்கும் பொழுது தேவையற்ற சமவிரயங்கள், தேவையற்ற பொருள் விரயங்கள் இதை தவிர்த்து எளிதில் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடாமல் வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.